எல்லாமே இவங்க தான்.
என்னம்மா சீனி சீனி விற்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
என் பேர் நவாப்னு சொல்லி
நவாப் போலீஸ்காரங்கள்ட்ட ஏத்து பேச நீ தானே?
அப்படின்னு சொல்லாதீங்க.
அந்த கோயிலே ரொம்ப ஃபேமஸான விஷயம் என்னன்னா குதிரை சந்தை நடத்துறது.
அப்பா என்னென்னலாமோ இருக்கு. மணி வந்து 2 மணி ஆகுது. 2 மணி வெயில் மாதிரியா இருக்கு.
என்னடா மால்தீவ்ஸ் என்னடா காஷ்மீர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
இடமே இல்லைங்க.
வீட்டில் கேட்டா என்ன சொன்னாங்க?
வீட்டில் கேட்டதுக்கு
கேட்டு செத்து போயிருப்பாங்க.
அங்கேருந்து நாங்கள் வந்ததுக்கப்புறம் வீடியோலாம் போட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அந்தியூர் வந்தீங்களா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க.
நல்ல பையன்.
இவங்க தான்.
நான் கோபி தான், இது அந்தியூர் வேற.
எங்க போனாலும் ஒரு காமன் ப்ராப்ளம், ரெஸ்ட் ரூம் எங்க போனாலும் இருக்க மாட்டேங்குது.
இவ்வளோ லேடிஸ் இருக்காங்க, ரெஸ்ட் ரூம் இல்லை.
ரெஸ்ட் ரூம் இல்ல. அது நானே இதே கோபிச்செட்டிப்பாளையம் வந்திருந்தீங்கன்னா
இதே மாதிரி தான் மாத்தூர் தொட்டி பாலத்துலயும்.
நம்மளாச்சும் வந்துட்டு போயிடுவோம். பெண் போலீஸ்லாம் எவ்வளோ நேரம் டியூட்டி பார்க்கணும்.
ஆமா,
போலீஸ்கார் மேடம் கிட்ட போய் கேட்கலாம். இங்க ஒரு மேம் இருந்தாங்க.
என்னாச்சு?
ரெஸ்ட் ரூமுக்கு இடமே இல்லைங்க.
வீட்டில் கேட்டா என்ன சொன்னாங்க?
வீட்டில் கேட்டதுக்கு ஒரு தாத்தா நின்றுட்டு இருந்தார். வெளியே தான் ரெஸ்ட் ரூம் இருக்கு, மாட்டு தொழுவம் பண்ணியிருந்தாரு, வெளியே தான் ரெஸ்ட் ரூம் இருக்கு. நான் போயிட்டு தாத்தா நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், இங்கே எதுவும் எங்கேயுமே ரெஸ்ட் ரூம் இல்லை, ரெஸ்ட் ரூம் மட்டும் போய்க்கிட்டுமான்னு கேட்டதுக்கு மாமா வெளியே போவோம் வெளியே போவோம், அதெல்லாம் போகக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பப்ளிக் ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஒரு 4-5 ரெஸ்ட் ரூம் வந்துட்டு மேனுவலாக கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அது எதுவுமே நீட்டாக இல்லை. அதில் வந்து தண்ணி வாட்டர் சர்வீஸ் இல்லை போல், எதுவுமே நீட்டாக இல்லை. எல்லா கேர்ள்ஸுமே இந்த மாதிரி காட்டுக்குள்ளே தான் போயிட்டு வராங்க. இங்கே இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்களாவது யாராவது ஒருத்தவங்களாவது அது ஓப்பனில் இருக்கிற ரெஸ்ட் ரூமாவது சரி
இது பரவாயில்ல, முதல்ல கவர்மெண்ட்லேருந்து வைக்கிறத இங்கே க்ளீனாக வச்சிருக்கணும்ல.
பாவம், அது இங்க பல லட்சம் பேர் வராங்கல்லம்மா, அதனால அப்படி இது பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, ஊருக்கு சப்போர்ட் பண்றியா?
ஊருக்கு சப்போர்ட் பண்ணா கவர்மெண்ட் அப்படி இது
சரி, மக்கள் எப்படி இருக்காங்க?
மக்கள் தான் நாங்களாம் இருக்கோம். எங்க ஊர்லலாம் கோயில் திருவிழா நடந்துச்சுன்னா இப்போ எங்க வீட்டில் வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்திருக்கோம், ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிறோம் கேட்டால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம்.
இது அப்படிதான். நீங்க கோபிச்செட்டிப்பாளையம் வாங்கல, அப்படி கிடையாது. கோபிச்செட்டிப்பாளையம் வந்தீங்கன்னா இங்க பாரு,
என்னென்ன
கடைசியில வெளியில போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
கஷ்டமா இருக்குது இது.
இங்க யோசிச்சு பாருங்க, பெரியவங்க வயசானவங்க ஓகேன்னு சொல்லிடலாம். எங்களை மாதிரி லேடிஸ்லாம் என்ன பண்ணுவோம்? பசங்களாம் வேற அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
அடுத்த தடவை அந்தியூர் குருநாசாமி கோயில் நோம்பி கோபியில பண்ணுங்க. கோபியா இருந்தா கோபி மக்கள் வந்து பாத்ரூம்ல எல்லாம் நீங்க ஹால்லேயே போங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி தன்னடக்கமான மக்கள் எங்க ஊர் மக்கள். எது இந்த ஊர்? இது என்ன பிரச்சனைனா, நாங்க கோவிலுக்கு வந்தது என்னமோ ஒரு 4-5 மணிக்கு வந்திருப்போம்.
வந்ததுலேருந்து என்ன பண்ணோன்னா எதுவுமே பண்ண கிடையாது.
அங்க இருந்த அந்த போட்டோ தான் பண்ணி.
ரெஸ்ட் ரூம் மட்டும் 2 மணி நேரம் தேடினாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடையில் நின்று அந்த சிட்டியெல்லாம் சாப்பிட்டா அது ஒரு 1/4 மணி நேரம், அவ்வளோதான். இப்போ கிளம்ப போகிறோம்.
உள்ள போறோமா வெளில போறோமா கிளம்ப போறோம்னா இல்லையா?
எங்கே போனாலும் இப்படி அடைச்சிக்கிறாங்க. ரசிகர்களுடைய அன்பு கடல்ல மணி சூழ்ந்துட்டாரு.
அன்பு கடல்ல மதந்துட்டு இருக்காங்க.
அந்த கோயிலே ரொம்ப ஃபேமஸான விஷயம் என்னென்னா குதிரை சந்தை நடத்துறது. அதுக்கு வந்து குதிரை சந்தை வந்து நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மிரண்டுருவீங்க. ஒரு குதிரையோட ரேட்டு, அதாவது மினிமம் காஸ்ட்டே வந்து 10 லட்ச ரூபா தான். 10 லட்ச ரூபாய்க்கு கீழே குதிரையே கிடையாது அப்படிங்கிறாங்க. அந்த 10 லட்ச ரூபாய் குதிரையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இது பண்ணுறாங்க. அதாவது அந்த 10 லட்ச ரூபா குதிரையே மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறாங்க. அங்கே 1.25 கோடிக்கெலாம் ஒரு குதிரை வந்துச்சு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 1.25 கோடிக்கு குதிரை வாங்குவாங்களான்னு தான் யோசிப்பீங்க. அந்த குதிரையை வந்து உடம்பு சரியில்லாதனால ஒரு ஆம்புலன்ஸ், அதுக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது, ஹார்ஸ் ஆம்புலன்ஸ்ன்னு இருக்குது. அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே வச்சு ஏசி, ஃபுல் ஏசி
அங்க போயே பார்க்கல.
ஹார்ஸ் ஆம்புலன்ஸா?
மெயினா அங்க நிறைய இருக்கும் மாடு.
எப்படி இருக்கீங்க? ஹாய்க்கா, கங்க்ராட்ஸ்க்கா, கங்க்ராட்ஸ்ண்ணா. அண்ணா ஒரே ஒரு போட்டோண்ணா. சும்மாவா?
அதுக்குள்ளே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க ஒரு 2 நாளைக்கு. ஸோ 1.25 கோடிக்கு வரைக்கும் குதிரைகள் வந்து அங்கே சேல் ஆகுது. அங்கே வந்து இந்த குதிரை சந்தை ஃபேமஸ். அதை தாண்டி குதிரை சந்தை வந்து ஒரு செப்பரேட் இடத்துல இருக்கும். அப்புறம் இந்த தூரி ஆடுறதுன்னா நம்ம ஊர் லாங்குவேஜில் என்ன சொல்லணும்னா ராட்டனம்லாம் ஆடுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இடத்துல இருக்கும். அங்கே ஃபுல்லாக ராட்டினங்களாக தான் இருக்கும். நம்ம ஊரில் வந்து ஏதாவது திருவிழானா ஒரு ஜெயின் வீல் வரும், 2 ஜெயின் வீல் வரும். அங்கே ஜெயின் வீல்ஸ் மட்டுமே ஒரு 4-5க்கு மேலே இருக்குது. அதை தாண்டி எல்லா டைப் ஆஃப் ராட்டினங்களும் அங்கே இருக்குது. நம்ம ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு போனோம்னா என்னென்ன ராட்டினங்கள் இருக்குமோ எல்லா டைப் ஆஃப் ராட்டினங்களும் அங்கே இருக்குது. நாங்கள் ராட்டினம் ஆடுற கிளிப்பையும் நான் போடுறேன் பாருங்கள்.
சத்தமா பேசுங்க.
இதுல போறோம்.
இதுல போறாங்களாமா?
வசந்த் எங்க?
உயிரை பணையம் வைத்து செய்து காட்டும் அற்புதமான சர்க்கஸ் நிகழ்ச்சி இது.
இந்த அம்மாவுக்கு இந்த தூரியில தான் போய் தலையில தொங்கணுமா?
அற்புதமான காட்சி இது, ஆயுஷ்யமான நிகழ்ச்சி நண்பர்களே. இதோ இதோ நண்பர்களே.
ஓ, என்னாச்சு?
ஐயோ வாய்க்கு வந்துருச்சு எனக்கு.
எல்லாமே இதான், இவங்க தான்.
ரோலர் கோஸ்டர் எவ்வளவோ பரவாயில்ல.
மேல 30 செகண்ட் நிக்கவே இல்ல. மேல தான் மேல நிக்கவே.
பேச்ச கேட்டு செத்து போயிருப்போம்.
கண்ணை பாருங்க.
எனக்கு ஒரு மாதிரி வந்துருச்சுங்க.
சொல்லு இல்லடா, மடங்கிருச்சு ப்ரோ.
பார்க்க வேண்டிய நண்பர்கள் சீக்கிரம் சீக்கிரமாக வாருங்கள்.
என்ன ஏன் என்னாச்சு?
அற்புதமான காட்சி, இது ஆச்சரியமான நிகழ்ச்சி. கையை விட்டு காலை விட்டு மாருதி கார் லோரி புரண்டு மேலே இருந்து ஸ்டேரிங்
அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா. தைரியமா இங்க பாரு, தைரியமா போலான்னு சொன்னது இவதான். அண்ணா இறக்கி விடுங்கண்ணா என்னைய.
இதர்தா டிக்கெட் இங்கே சீக்கிரமாக வாருங்கள்.
எனக்கு இதே ஆடுனீங்களா? உங்க ஊர்ல இதே ஆடுனது இது.
ಬೇಗ ಬನ್ನಿ ಬೇಗ, ಈಗ ಶುರು, ಈಗ ಪ್ರಾರಂಭ. ಮಾಡಿದರೆ ಸರ್ಕಸ್ ಇದು, ಕಾಯ ತಪ್ಪಿದರೆ ಮರಣ, ಜೀವನ ಮರಣದ
ஏய்
எல்லாம் இவங்க தான்.
ಹೋರಾಟ.
எனக்கு முழுகிற மாதிரி ஆயிடுச்சு.
ಮಾಡಿದರೆ ಸರ್ಕಸ್ ಇದು, ಕಾಯ ತಪ್ಪಿದರೆ ಮರಣ. ಅದ್ಭುತವಾದ ಸರ್ಕಸ್ ಪ್ರದರ್ಶನ. ಒಮ್ಮೆ ನೋಡಿದರೆ ಮತ್ತೊಮ್ಮೆ, ಮತ್ತೊಮ್ಮೆ ನೋಡಿದರೆ ಮಗದೊಮ್ಮೆ. சீக்கிரம் சீக்கிரமாக வாருங்கள்.
எப்படி ஓட்ட போறாங்கன்னு தெரியல. போன ரைடு போயிட்டு பயந்துட்டு வந்துட்டோம்.
அற்புதமான சர்க்கஸ் நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி இது அற்புதமான காட்சி இது. செய்து பாருங்கள், செய்து பாருங்கள். உயிரை பணைய வைத்து செய்கிறார் ஒரு அற்புதமான சர்க்கஸ் நிகழ்ச்சி.
இது ஓகேவா உங்களுக்கு?
இந்த ராட்டினத்துலலாம் ஆடின அனுபவத்தை மறக்கவே மாட்டோம். ஏன்னா அவ்வளோ தூரம் எங்களுக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. ஏன்னா ஒரே ஒரு நாட்டு இருந்துச்சு, சாரி ஒரே ஒரு கயிறு இருந்துச்சு, கயிறு மாதிரி ஒரு ரோப் மாதிரி இருந்துச்சு. அதோட இதில் பவரில் தான் நாங்கள் ஃபுல்லாக தாங்கிட்டு இருந்தோம். மறுநாள் கூட அந்த ராட்டினத்துலேருந்து ஒருத்தவங்க கீழே விழுந்து அடிபட்டதாக கூட கேள்விப்பட்டோம். ஸோ அதே ராட்டினம், நாங்கள் எந்த ராட்டினம் ஆடினதுமே அதே ராட்டினத்துலேருந்து ஒருத்தவங்க கீழே விழுந்து அடிபட்டதாக கூட கேள்விப்பட்டோம். ஸோ இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடுகள் நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ அந்த ராட்டினத்தில் ஆடின அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது. தனா தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி அந்த ராட்டினத்துக்குள்ளே கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அலர்ன அலரில் அவரே பயந்து போய் ராட்டினத்தை பாதி நேரத்துலேயே நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பயம் கொடுத்துருச்சு. அதே மாதிரி அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் நீங்கள் என்னென்ன ராட்டினம் பார்ப்பீங்களோ எல்லாமே அங்கே இருந்துச்சு. ராட்டினங்கள்லாம் தனியான ஒரு இடம்.
என்னெல்லாம் வச்சிருக்காங்க? ஐஸ் மிட்டாய்,
ஐஸ்கிரீம்
அதுல சப்பி சாப்பிட்ற மிட்டாய் இருக்கும்.
இது கிஃப்ட் பாக்ஸு,
இங்க பாருங்க,
டாடி
சிகரெட் மிட்டாய்,
சிகரெட் மிட்டாய், சிகரெட் சிகரெட்.
இங்க இதெல்லாம் சின்ன வயசுல பார்த்தது.
மம்மி டாடி, மம்மி டாடி இருக்குது, மம்மி டாடி,
ஆமா, இங்கேயும் இருக்குது பாரு மம்மி டாடி. எங்கடா
புளி மிட்டாய்,
இங்க இருக்குது மம்மி டாடி.
அப்புறம் இதே மாதிரி ஸ்டார் இருக்கும்ல, ஸ்டார்
புளிப்பு மிட்டாய். ஆஹா, இதை பார்த்தா வச்சு ஊறுதே.
எதை பார்த்தா ஆஹா இழந்துச்சாம.
வாங்கிக்கோங்க.
இது இது இது
அம்மா அது சிகரெட்டு வரவே கெட்டது.
கோ, இது தங்க தங்க மிட்டாய்.
தங்க மிட்டாய், நாங்க தங்க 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 வேட்டை நீலாம்பரி பண்ணாங்கல்ல.
இந்த இருக்கு ஸ்டார் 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 ஸ்டார்.
இது சூப்பரா இருக்கும், இது சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
மாத்திரை மிட்டாய்,
இது எடு, இது எடு.
ஸ்டார் மிட்டாய் தான் சொல்றேன். இது எடுங்க, எடுக்க முடியல என்னால.
இதை பாரு, இதை பாரு.
இது என்னது? இது நான் சாப்பிட்டது இல்ல.
அதை எடு, எடு, சாப்பிடுவோம். ஐஸ் மிட்டாய் வேண்டாமா?
ஐஸ் மிட்டாய் முன்னாடி வாங்கிக்கலாம்.
அப்பா என்னென்னலாமோ இருக்கு.
சூட மிட்டாய்
இது இது சுத்தி இருக்கியா?
அது சுத்துறது நூலு.
இந்த இருக்கு பாருங்க.
இங்க சூட மிட்டாய்.
ஏங்க என்னங்க இவங்க ஊர்ல
என்னது?
ஆமா மாத்திரை மிட்டாய் இது, டிட்பிட்ஸ் பாக்கு மிட்டாய்.
டிட்பைட்ஸ்.
இங்க பாரு, இது
நடக்கலடா. ஒண்ணு கடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா?
எல்லா இடத்துலயும் கொஞ்சம் வீடியோ எடுத்தாச்சும் போதும் அப்படின்னு போய்.
கல்கோனா இல்ல, கல்கோனா
இது ஆமா, இங்க வெளியே வந்துக்கிறமா. இது இந்த மிட்டாய்.
இது பார்க்க முடியாது.
ஆ
இதுல என்ன இருக்கும் சார்? எல்லாமே இதுல சாக்லேட்
இது அப்பவே கிண்டர் ஜாய். இது இதுக்குள்ள இந்த மிட்டாய் தான் இருக்கு.
ஓ,
சப்பி சப்பர் மிட்டாய் ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபாரின் மிட்டாய், சாக்லேட் மிட்டாய், ஃபாரின்
வெந்தய மிட்டாய், வெந்தய மிட்டாய்.
இங்க
வெந்தய மிட்டாயா இது? இது நான் பார்த்தது இல்லையா? இங்க பாரு மனு, இழந்த பொடி.
உள்ளதடி
இது சூப்பரா இருக்கும், இது சூப்பரா இருக்கும்.
அப்படியா?
இதுல எடுத்து இதுல தொட்டு இதை வச்சு திங்கணும்.
ஆடா ஆமா, அந்த காலத்து கிண்டர் ஜாய் தானே இதெல்லாம். இது பாரு இந்த மிட்டாய்.
மார்ஷ்மெல்லோ.
ஆ கரெக்ட்.
ஆனா இதெல்லாம் இப்போ வந்து மிட்டாய் தானே?
இல்ல இல்ல, அப்பவே இருந்திருக்குமோ ஒரு வேளை.
இங்க பாரு, எவ்வளவு சாப்பிட்டாலும் இது டேஸ்ட் வராது. அதுவும் இதை வந்து நம்ம ஞாபகம் கூட அப்படியே கவரோட சாப்பிடணும்.
அவரோட சாப்பி கவரை உருச்சுருவோம்.
நானே சாப்பிட்டுருக்கியா? நான் சாப்பிட்டது கிடையாது. சார்
கடிச்சிருக்குன்னு.
இந்த ஒரு மிட்டாய் ஒண்ணு உண்டு தெரியுமா?
இது அங்கிட்டு ஒண்ணு வாங்கிக்கோ சார். நம்ம ரெண்டு டேடி.
எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம் தெரியுமா?
ஐயோ, ஆனா இதை பாக்குன்னு சொல்லி இதை போட்டா நெஞ்சு வலி வந்துரும் சொல்லி எல்லாம் இது பண்றாங்க தெரியுமா?
ஓ
ஏய் புளிஜாமு
ஆமா, ஏய் புடிச்சா இல்லையா? இன்னொரு சாப்பிடு.
ஜெல்லி தானே, ஸ்கேன் பண்ணலாம்ல?
எந்திக்க மாட்டேங்குது.
அது பூச்சி
எத்தனை ரகம் இருக்கு பாருங்க. மிட்டாய் பார்க்க முடியாது. நானா நீ சாப்பிடு, டேஸ்ட் எப்படின்னு. அம்மாக்கா அம்மாக்கா, நான் கூட 90s கிட்டுன்னு சொல்லி ஏமாத்திடுவாங்களான்னு பார்த்தேன். பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல?
இது கொஞ்ச நேரம் கழிச்சு நாக்குல ஃபுல்லா.
அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி டைட் இதாயிரும்ல, ஹீட் ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, உறைஞ்ச மாதிரி ஆயிரும்.
ஒரு மாதிரி ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும் பார்க்கணும்.
ஆனா இந்த மாதிரி எல்லாம் மிட்டாய் பார்க்கும்போது தான் எங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சுங்கிறதே தெரியுது.
இது ஃபுல்லாக இருக்குது, வீட்டில் போய் அன்பாக்ஸ் பண்ணலாம்.
அப்புறம் அங்கே நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு முருகர் ஃபோட்டோவை கிஃப்டாக கொடுத்தாரு. இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த தருணத்தில் எனக்கு கிஃப்ட் பண்ண அந்த நண்பருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். குதிரை சந்தை நடக்கிறது செப்பரேட்டான ஒரு இடம். நீங்கள் குதிரை சந்தை பார்க்க போனோம்னா அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி கொஞ்சம் தூரத்தில் போகணும். அதே மாதிரி இந்த இயந்திரங்கள்லாம் இருக்கும்ல, புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட இயந்திரங்கள், இந்த வயலுக்கு அறுவடை பண்ணுற இயந்திரங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த கரும்பு சக்கை பண்ணுற இயந்திரங்களாக இருக்கட்டும், இதை மாதிரி நிறைய புதுசாக இன்வென்ட் பண்ண இயந்திரங்களாக ஆனாலும் சரி, பழைய இயந்திரங்களானாலும் சரி, நிறைய இயந்திரங்களை விற்கக்கூடிய தனியாக பாட்டுனே தனியாக இருக்குது. விவசாயிகளுக்காகவே அப்படி ஒரு தனியாக ஒரு பாட்டு இருக்குது. அங்கெல்லாம் அவங்க நான் இப்போ கண்டுபிடிச்ச இயந்திரத்தை நானே கொண்டு வந்து விற்றுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பிளேஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபுட்டு சாப்பிடணும் இந்த மாதிரி யோசிச்சோம்னா அதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு பிளேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மீன் இந்த மாதிரி நான்வெஜ்லாம் நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு பிளேஸ் இருக்குது. இப்படி எல்லாமே தனித்தனியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டம் இங்கே ஒரு 10,000 பேர், அங்கே ஒரு 10,000 பேர் அப்படின்னு போயிடுறாங்க. ஸோ ஒரே இடத்துல கூட்டம் வந்து குமியிறது வந்து அங்கே தவிர்க்கப்படுது. இது ஒரு நல்ல பிளானாக இருந்துச்சு. இதை நல்லாவும் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் நீங்களும் அந்தியூரில் இருக்கிற சாமி குருநாத சாமி கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக குடும்பத்தோடு வாங்க. இது ரொம்ப பெரிய கிராண்டான ஃபங்க்ஷன் அண்ட் ரொம்ப அழகாக நடத்துகிறாங்க. நெக்ஸ்ட் இயரும் இதே மாதிரி நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
எப்பவும் போல் இந்த ஃபங்க்ஷன்லேயும் நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நம்ம எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சொல்கிற மாதிரி தான் நம்மளோட ஃபாலோவர்ஸ், நம்மளோட உறவுகள். அங்கே நம்மளோட அந்தியூரில் நம்மளை பார்த்த நம்மளோட உறவுகள், நம்ம கூட ஃபோட்டோஸ் எடுத்த நம்மளோட உறவுகளை எல்லாம் இதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். நிறைய பேரை காட்ட முடியாது, முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அத்தனை பேர் ஃபோட்டோ எடுத்தாலும் எப்போவுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா தனாவை வச்சுட்டு ஒரு இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறேன்னா அவங்களை என் கையை பிடிச்சி வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே வச்சு தான் ஃபோட்டோ எடுப்பேன். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. ஏன்னா அத்தனை பசங்களுமே ரொம்ப டீசெண்டாக பழகுனதுனால நான் ஒரு சைடு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன், தனா ஒரு சைடு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, கொங்கு மண்டலம்னாலே மரியாதை தெரிஞ்ச பசங்க டீசெண்டாக இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து அன்றைக்கி டேட்டில் லைவாக பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் கொங்கு மண்டலத்தில் உள்ள எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நம்ம தமிழ் கலாச்சாரம் நிறைய இடத்துல மாறினாலும் திசை மாறினாலும் கொங்கு மண்டலங்கள் வந்து இன்னும் அப்படியே இருக்காங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு.
இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ஊரில் தசரா ஃபங்க்ஷன் வருது. ஸோ அடுத்தது தசரா ஃபங்க்ஷனில் பார்ப்போம். அங்கேருந்து நாங்கள் வந்ததுக்கப்புறம் வீடியோலாம் போட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அந்தியூர் வந்தீங்களா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன், நான் முடிஞ்ச வரைக்கும் வருஷ வருஷம் அந்தியூரில் நடக்கிற குருநாத சாமி கோயில் ஃபங்க்ஷனுக்கு இனிமேல் வருவேன். ஏன்னா ஒரு டைம் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், எல்லாம் உங்களால் தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் வருவேன். அந்த வெள்ளி சனி ஞாயிறு அந்த 3 நாளுமே அங்கே இருக்க பார்ப்பேன். கடைசி 3 நாள் ஃபங்க்ஷனுக்குமே வர ட்ரை பண்ணுவேன். அண்ட் இந்த நேரத்தில் எங்களோட ஃபோட்டோ எடுத்தவங்களுக்கும் நன்றி, மரியாதை கொடுத்தவங்களுக்கும் நன்றி. அண்ட் மொத்தத்தில் அங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டேன் அங்கே இருந்த ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப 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 நன்றி.
இப்போ சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
என் பேர் நவாப்னு சொல்லி
நவாப், போலீஸ்காரங்கள்ட்ட ஏத்து பேசுன நீ தானே?
அப்படின்னு சொல்லாதீங்க.
ஆ, கேஜிஎஃப்ல சொல்ற மாதிரியே சொல்ற நீ. என் பேரை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு.
நான் வந்து நல்ல பையனை சொல்லுங்க.
நல்ல பையன் நவாப், நல்ல பையன் ஃப்ரம் ஈரோடா. என்ன படிக்கிறீங்க? 7th. Okay done. பாய் சொல்லிருங்க எங்க ஆடியன்ஸ்.
இங்க வாங்க, இங்க வாங்க. எங்க சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வழியா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்துட்டு இப்ப சாப்பிட உட்காந்துருக்கோம். எல்லாரும் ஃபுட்டுக்காண்டி வெயிட்டிங். என்னம்மா சீனி சீனி வைக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சீனியா?
பாம்பு வந்துருச்சு.
சீனினா சீனி, சர்க்கரையா?
சீனி சுகர்.
சர்க்கரை. அவங்க ஊர்ல
ஏங்க you make the face, I make the sound.
Rolling.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
நம்ம ஊர் பாசல அடிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா
ஊரை கெடுக்காத, அடிச்சுட்டான்னு சொல்லுவாங்க. அம்மா கிட்ட போயிட்டு
அம்மாட
அம்மாட்ட கொடுத்துட்டு, அம்மாட்ட போய் இப்படி கொடுத்துட்டு இந்த அடிச்சுட்டு அப்படின்றாங்க.
அடி.
நல்ல வேலை எங்க பாரு, ஊத்தும் போது போதும் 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 தண்ணி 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 அதிகமாயிரும் அப்படின்னு.
அப்புறம் அங்கே இருந்த கிளைமேட் பற்றி சொல்லி ஆகணும். இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டு இப்போ மணிலாம் வந்தீங்கன்னா 4 மணிக்கு மேலே ஆகுது. வெயில் அங்கே வெளியிலேயே போக முடியல, அந்த அளவுக்கு வெயில் நம்ம ஊர்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா வெயிலையே பார்க்க முடியல ஃபுல்லாக. அங்கே மழை வந்தாலும் அப்படி தான் இருக்குது. அது அது என்ன சொல்லுவாங்க, மேகமூட்டமாக இருக்கிறது, மோடம் போட்டிருக்கு அப்படிங்கிறாங்க, மேகமூட்டமாக இருக்குது. எனி டைம் அப்படி தான் இருக்குது. 2 மணிக்கு நான் வீடியோ எடுத்ததெல்லாம் இருக்கும் பாருங்க, நான் காட்டுறேன்.
இந்த கிளைமேட்டை வச்சு மணி எத்தனை இருக்குன்னு கெஸ் பண்ணுங்களேன். ஒரு 5 செகண்ட்ஸ் டைம் தரேன்.
மணி வந்து 2 மணி ஆகுது. 2 மணி வெயில் மாதிரியா இருக்குது. 2 மணி வெயிலுக்கு நம்ம வந்து வாசலில் நிற்க முடியுமா நம்ம வீட்டிலலாம்? பாருங்கள், 2 மணிக்கு வெயில் இப்படி இருக்குது பாருங்கள். ஸ்கின்லலாம் எங்கேயாவது வெயில் படுதா பாருங்கள். சரியான ஏரியாப்பா. எப்போவும் இப்படி இருக்கான்னு தெரியல, ஆனால் நாங்கள் வந்தப்போ இப்படி இருக்குது.
அப்படி எல்லா டைமுமே கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது அங்கே. அதை தாண்டி அந்த ஊரோட கிளைமேட் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நீங்களுமே நம்ம வெளியில் எங்கேயாவது காஷ்மீர், மால்தீவ்ஸ் அப்படிலாம் போகணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிராமத்து சைடில் போய் ஒரு 10 நாள் தங்குற மாதிரி இருங்க. ஏதாவது அது ரொம்ப வின்டேஜ் வில்லேஜாக இருக்கணும், பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ரிமோட் வில்லேஜாக இருக்கணும். ஃபுல்லாக அது ஒன்றுமே இல்லாமல், அதாவது லைக் எப்படி சொல்கிறதுனா ஃபுல்லாக அந்த விவசாயம் சார்ந்த ஊராக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போய் ஒரு 10 நாள் இருந்து பார்த்துட்டாங்க, என்னடா மால்தீவ்ஸ் என்னடா காஷ்மீர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே இருந்த ஒவ்வொரு நாளுமே மெமரிஸில் எப்போவுமே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு அவங்கவுங்க ஊர் வந்து ரொம்ப எங்கள் ஊர் இதை விடவே சூப்பராக இருக்குங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தோணலாம். அப்படி யாருக்காவது தோணுச்சுன்னா உங்கள் ஊர் பேரை மென்ஷன் பண்ணுங்கள். எங்களுக்கு வர வாய்ப்பு கிடைச்சா அதை மிகப்பெரிய வாய்ப்பாக நினச்சிட்டு நாங்கள் கண்டிப்பாக அங்கே வரோம். எனக்கு இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் சொன்னதில் இந்த தேனி சைடு போகணும் அப்படின்னு நிறைய ஆசை. ஏன்னா தேனி சைடில் தான் நான் இது வரைக்கும் போனதில்லை. அங்கே வந்து ஊர் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக ரொம்ப நேச்சுரலான ஊர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ தேனி சைடு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அதை தாண்டி என்னென்ன ஊர்கள் வந்து இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அங்கே வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக சுற்றி பார்த்துட்டு வரேன். எப்பவும் போல் இந்த வீடியோக்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். இன்னும் கொஞ்ச நாளில் மேரேஜ் அப்டேட்ஸோடு வருவோம். எல்லாத்துக்குமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். என்றும் ரசிகர்களின் ரசிகனாக நன்றி.